அது தோன்றதை நீங்க கொண்டு போறதும் மேல் நோக்கி அதை வந்து அப்படியே எண்ணத்தோடவே அதை மண்ணை நோண்டி புதைச்சுடுறதும் உங்க கையில தான் இருக்கு. ஆனா என்ன கேட்டா நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இந்த மாதிரி எண்ணங்களெல்லாம் அப்படியே மண்ணை நோண்டி புதைச்சிடுறது நல்லது. காரணம் என்ன அப்படின்னா, ஃபேமிலியில நம்மளுக்கு காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, நம்மளுக்கு மன உளைச்சல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சின்ன அல்ப சந்தோஷத்துக்காக சிற்றின்பத்துக்காக நம்ம போறோம் அப்படின்னா அது நம்மளுக்கு பெருத்த காம்ப்ளிகேஷனை ஏற்படுத்தும். இது சிலந்தி வலை மாதிரி, ஜாங்கிரி மாதிரி, ஒரு ஜாங்கிரி மேலே இன்னொரு ஜாங்கிரி போட்டால் என்ன ஆகும், ஒரு கான்ஃபிளிக்ஸாக வரும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். அப்போ என்னோட ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னா, அந்த மாதிரி எண்ணங்கள் வரும்போதே அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரப்பராக வச்சு எரேஸ் பண்ணிடுங்க, நல்லது. அதுக்கப்புறம் உங்களோட இஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் லைஃப்ல ஒரு கான்ஃப்ளிக்ஸை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்களை பற்றி தெரிய வரலாம். அதாவது நீங்கள் ஜென்னாக இருந்தாலும் சரி, லேடியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தெரிய வரலாம். தெரிய வரும்போது, ஃபேமிலியில் தெரிய வரும்போது நம்மளுக்கு ஒரு அவப்பேர், அவ சொல்ற சொல்லுக்கு ஆளாகிறதுக்கான வாய்ப்பு 100% இல்லை 10 to 20% வாய்ப்பு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து மிதுன ராசி லேடியாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் கணவருக்கு உடல் சார்ந்த உபாதைகள், ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம். அந்த ஹெல்த் இஷ்யூஸ் வந்து ரத்தம் சம்மந்தப்பட்ட நோயாக இருக்கலாம், பிறப்புறுப்பு சம்மந்தப்பட்ட நோயாக இருக்கலாம், சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸாக இருக்கலாம், சர்ஜரிஸாக இருக்கலாம். இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அது வந்து வந்துச்சு அப்படின்னா ஒரு ப்ராப்பரான வைத்தியம் அப்படின்றது பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் உங்களை டூ வீலரில் ட்ராவல் பண்ணுறதை அவாய்ட் பண்ண சொல்லுங்கள். கார் எடுக்க சொல்லுங்கள். கார் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆட்டோவில் போகலாம், இல்லை பஸ்ஸில் போகலாம். டூ வீலர் வந்து அவாய்ட் பண்ணிட்டு சொல்லுங்கள், ஓகேங்களா? அதே மாதிரி நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீக்ரெட் ரிலேஷன்ஷிப் அப்படின்றத இந்த காம்பினேஷன் கொடுக்குங்க. சீக்ரெட் ரிலேஷன்ஷிப் நான் ஆல்ரெடி சொன்னேன், உடல் சார்ந்த எண்ணங்கள் ஜாஸ்தி வரும் அப்படின்னா. அப்போ சீக்ரெட் ரிலேஷன்ஷிப் என்ன பண்ணும்? சீக்ரெட் ரிலேஷன்ஷிப் கண்டிப்பாக இன்னைக்கு இல்லை நாளைக்கு, நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு, நாளான்னைக்கு இல்லை அதுக்கு மறுநாள் வெளியே தெரிய வரும். பொதுவாக பெரியவங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கத்திரிக்காய் முத்தனா சந்தைக்கு வந்துதான் ஆகும், என்னைக்குனாலும் ஒரு நாள் அது தெரிய வரும். அப்போ அதை தெரிய வந்து 4 பேர் முன்னாடி அசிங்கப்படுறது பெருசாக வந்து நல்லது இல்லை. மேக்சிமம் அதை ஆரம்பிக்கும் போதே கட் பண்ணிடுறது நல்லது. அதுக்கப்புறமும் உங்களுக்கு இல்லைங்க, எங்களோட குடும்ப, எங்களோட லைஃப் பார்ட்னரை விட அவங்க வெரி ஜென்யூன் பார்ட்னர். அவங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், அதாவது நீங்கள் ஆணாக இருக்கீங்கன்னா அவங்க பெண்ணாக இருக்க போகிறாங்க, நீங்கள் பெண்ணாக இருக்கீங்கன்னா அவங்க ஆணாக இருக்க போகிறாங்க இல்லைங்களா? அவங்க எங்களோட பெஸ்ட் பார்ட்னருங்க, ஜென்யூன் பார்ட்னர், ஐடியல் பார்ட்னர் அப்படின்லாம் உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா உங்களோட இஷ்டம். நாங்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து அதுக்கு ஒப்பீனியன் சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிள் விஷயம்.